அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் இரவு. இதில் பத்து குறட்பாக்களில் ஒருவர் பிச்சை எடுப்பதும் பிறரிடம் சென்று உதவி கேட்பதற்கும் என்னென்ன செய்ய வேண்டும், யாரிடம் கேட்க வேண்டும், எப்படி பிச்சை கிடைக்கவில்லை என்றால், உதவி கிடைக்கவில்லை என்றால் அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு பிச்சைக்காரனுக்கும் உதவி கேட்பவனுக்குமான ஒரு வாழ்க்கை நெறிமுறைகளை இந்த குறளில், இந்த அதிகாரத்தில் ஐயன் சொல்லியிருக்கிறார். குறள் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று. இதற்கு என்னுடைய துழிப்பா, போடுபவர் அறிந்து பிச்சை கேட்பீர், போடாது மறைத்தால் பழி அவர்க்கன்றி உமக்கில்லை. ஒருத்தன் வந்து மறைச்சுக்கிட்டு போய் நிக்கிறான், ஒருத்தன் வந்து பிச்சை கேட்கும் போது, அப்போ அது அதுக்கான பழி பாவமெல்லாம் யார யார சேருன்னா எவன் மறைக்கிறானோ போடாம அவனுக்கு தான் சேரும், பிச்சை கேட்பவனுக்கு சேராது, பிச்சை கேட்பது பழி என்று அப்படின்னு சொல்றார். ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இன்பம் ஒருவருக்கு இரத்தல் இறந்தவை துன்பமுறாவரின். இதற்கு என்னுடைய துழிப்பா, பிச்சை கேட்பவர் அளிப்பவர் இருவருக்கும் துன்பம் இல்லை எனில் கேட்பதும் இன்பமே. பிச்சை கேட்பவர் அளிப்பவர் இருவருக்கும் துன்பமெனில் துன்பம் இல்லையெனில் கேட்பதும் இன்பமே. ஒருத்தர் போய் பிச்சை கேட்கும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு துன்பப்பட்டுக்கிட்டு நமக்கு கொடுக்கக்கூடாது. பிச்சை கேட்கறவங்களும் போய் கஷ்டப்பட்டுட்டு துன்பப்பட்டுக்கிட்டு தலை சொரிஞ்சுக்கிட்டு போய் கேட்கக்கூடாது. இவங்களும் போய் நின்று மானமுடன் கேட்கிற மாதிரி இருக்கணும், அவங்களும் துன்பம் இல்லாம கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு இருவருக்குமான ஒரு வரையறையை ஐயன் இங்க சொல்றார். குறள் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று, கரப்பிலா நெஞ்சின் கடன் அறிவார் முன்னின்று இறப்பும் ஓர் ஏர் உடைத்து. தன்னிடம் உள்ளதை மறைத்து வைக்காமல் ஒழித்து வைக்காமல் வாழக்கூடிய ஒருத்தருடைய அந்த நெஞ்சத்தை கொண்ட ஒருத்தர், அவருக்கு தன்னினும் கீழிருப்பவர்களுக்கு உதவுவது தன்னுடைய கடமை என்று உணர்ந்திருக்கிறார். அவர் முன்னால் நின்று ஒருவர் போய் உதவி கேட்பதும் பிச்சை கேட்பதும் ஒரு சிறப்பு, ஒரு அழகு அப்படின்னு ஐயன் சொல்றார். இதற்கு என்னுடைய துடிப்பா, ஒழித்து வைக்காது கடமை உணர்ந்தவரிடம் கேட்பதும் ஓர் அழகு. ஒழித்து வைக்காது கடமை உணர்ந்தவரிடம் கேட்பதும் ஓர் அழகு. குறள் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு, இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதவர் மாட்டு. இதற்கு என்னுடைய துடிப்பா, கனவிலும் பொருளை ஒழிக்காமல் கொடுப்பவரிடம் கேட்பது கொடுப்பதற்கு ஈடானது. கனவிலும் பொருளை ஒழிக்காமல் கொடுப்பவரிடம் கேட்பது கொடுப்பதற்கு ஈடானது.
சிலர் வந்து தங்கிட்ட இருக்கிற பொருள் வெளியில காட்டவே மாட்டாங்க, எப்பவுமே போட்டி போட்டு பூட்டி வச்சுக்குவாங்க. சிலர் தங்கிட்ட அந்த மாதிரி எந்த விதமான ஒரு ஒளிவு முறையும் இல்லாம எல்லா பொருள்களையும் வெளிப்படையா வச்சிருப்பாங்க. யார் வந்து உதவின்னு கேட்டா கேட்டாலும் செய்வாங்க. இவங்க வந்து கனவுல கூட அந்த மாதிரி மறைச்சு வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இந்த மனநிலை உள்ளவர்கிட்ட போய் ஒருத்தர் எனக்கு உதவி செய்யுங்க, பிச்சை போடுங்க அப்படின்னு கேட்கறது கூட அவனுக்கு பிச்சை போடுவதற்கு உதவி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுனால இதுவும் கொடுப்பதுதான். இவன் இப்படி கேட்பது கூட அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறான், அதனால இதுவும் கொடுப்பதுதான் அப்படின்னு ஐயன் அற்புதமா சொல்றார். குறள் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இறப்பவர் மேற்கொள்வது. என்னுடைய துடிப்பா, உண்மையாக ஒழிக்காதவர் உலகில் உதவி கேட்பவர் நிற்கிறார் எதிரில். உண்மையாக ஒழிக்காதவர் உலகில் உதவி கேட்பவர் நிற்கிறார் எதிரில். சென்ற குறள்ல வந்து கனவிலும் மறைச்சு வைக்காதவங்க சொன்னார். இந்த குறள்ல உண்மையாக மறைச்சு வைக்காதவங்க, என்ன தங்கிட்டு இருக்குதோ அது உண்மையா காமிச்சிடுறவங்க, மறைச்சு வைக்காதவங்க, அவங்க முன்னால் நின்று நம்ம பிச்சை மேற்கொள் மேற்கொள் பிச்சை எடுப்பதுதான் வந்து இந்த வையகத்தினுடைய உண்மையான கொள்கை அப்படின்னு ஐயன் சொல்றார். அடுத்த குறள், கரப்பு இடும்பை இல்லாரை காணின் நிரப்பு இடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். குறள் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. என் துளிப்பா, மறைக்கும் நோய் இல்லாதவரை கண்டால் ஏழை நோய் முற்றிலும் விலகும். எந்த மனிதன் தன்னிடம் உள்ளதை மறைத்து வைக்காமல் இருக்கிறானோ அவனிடம் சென்று பிச்சை எடுக்கும் பொழுது அவனுக்கு அந்த நோய் இல்லை. மறைச்சு வைக்கிறது ஒரு நோயின்னு சொல்றார், அந்த நோய் இல்லை கொடுப்பவனுக்கு. அப்ப அவங்ககிட்ட போய் கேட்கும் பொழுது இவங்ககிட்ட ஏழ்மையினால வரக்கூடிய எல்லா நோயும் இந்த உதவி கேட்பவனுக்கும் பிச்சை கேட்பவனுக்கும் விலகி போய்விடும் அப்படின்னு ஐயர் சொல்றாரு அப்படின்னு ஐயன் சொல்றார். குறள் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இகழ்ந்து எள்ளாது ஈவாரை காணின் மகிழ்ந்து உள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. என் துளிப்பா, கிண்டல் கேலி பேசாமல் செய்யும் உதவி ஏற்போருக்கு அகமகிழ்ச்சி. கிண்டல் கேலி செய்யாமல் செய்யும் உதவி ஏற்போருக்கு அகமகிழ்ச்சி. ஒருத்தர் வந்து உதவின்னு கேட்கிறாரு, அவர் நீ வந்து உதவி செய்யலாலும் பரவாயில்ல, ஆனா கிண்டலும் கேலியும் பேசி அனுப்புற அல்லது கிண்டலும் கேலியும் பேசி உதவி செய்கிற, அப்படி பண்ணாம நீ வந்து ஒரு உதவின்னு செஞ்சன்னா அதை கேட்பவங்களுக்கு ரொம்ப உள்ளுக்குள்ளேயே மகிழ்ச்சி பொங்கி பெருகும், உதவி கேட்பவங்களுக்கு பொங்கி பெருகும். அதனால நீ உதவி செய், கிண்டல் கேலி பேசாமல் உதவி செய், அல்லது உதவி கூட செய்யாத கிண்டல் கேலி பேசாமல் இரு அப்படிங்கிறத அந்த குறள் சொல்லக்கூடிய பொருள். ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இறப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண் மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று. என்னுடைய துணிப்பா, உதவி கேட்பவன் இல்லையாயின் குளிர்ந்த பேர் உலகம் பொம்மைகளால் நிறைந்தது போல. உதவி கேட்பவன் இல்லையாயின் குளிர்ந்த பேருலகம் பொம்மைகளால் நிறைந்தது போல.
யாருமே யார்கிட்டயுமே சென்று எந்த உதவியும் கேட்கவில்லை, பிச்சையும் கேட்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் யாரும் மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். உணர்ச்சியே இல்லாமல் போய்விடும் அவர்களுக்கு. அவர்கள் வெறும் மரப்பாவைகள், அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு ஐயன் சொல்றார். குறள் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஈவார் கண் என் உண்டாம் தோற்றம் இறந்து இறந்துகோள் மேவார்க்கு இலாக்கடை. என்னுடைய துடிப்பா, உதவி கேட்பார் இல்லாத போது கொடைவள்ளலுக்கு புகழ் ஏது? தனக்கு உதவி வேணும் என்று ஒருத்தன் வந்து கேட்காத ஒரு சூழ்நிலையில உலகம் இருந்துச்சுன்னா, உலக நாடுகள் உலக மக்கள்லாம் இருந்தாங்கன்னா அங்க கொடைவள்ளல்னு எவன் இருக்க முடியும்? எவனுமே வந்து எதுவுமே கேட்கறது இல்லை. நீ யாருக்கு போய் என்ன கொடுப்ப? அப்ப அவனுக்கு என்ன புகழ் கிடைக்கும் அப்படின்னு ஐயன் கேட்கிறார். குறள் எண் ஆயிரத்தி அறுபது. இறப்பான் வெகுழாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. பிச்சைக்காரனுக்கு கோபம் கூடாது, அவன் வறுமை துன்பமே சான்று. பிச்சைக்காரனுக்கு கோபம் கூடாது, அவன் வறுமை துன்பமே சான்று. இது என்னுடைய துடிப்பா. நீ உதவி கேட்கிற, பிச்சை கேட்கிறனா அவங்க உதவி செய்யல, பிச்சை போடலன்னா கோபம் கொள்ளாத. ஏன்னா உன்னுடைய வறுமை துன்பம் உன் கையில நின்றுட்டு இருக்குது. நீ கோபம் கொண்டேன்னா உனக்கு அந்த வறுமை போக்குறதுக்கான அந்த பிச்சையோ உதவியோ கிடைக்காது அப்படின்னு ஐயன் அற்புதமாக இந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறார். இதற்கு பலரும் பின்னூட்டம் அளித்துள்ளீர்கள். என்னுடைய சகோதரி இன்சுவை அக்கா, பட்டிமன்ற பேச்சாளர் மௌனசுந்தரம், நண்பர் விஸ்வநாதன், நண்பர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி, நண்பர் நடராஜன், முனைவர் தெய்வமணி உள்ளிட்ட பலரும் எனக்கு பின்னூட்டம் அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினி தலைவர், சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள். நாளொரு நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.